வெலிக்கடை சிறைச்சாலைக்கு முன்பாக கர்ப்பிணி தாயொருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர் தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
வெலிக்கடை சிறைச்சாலையில் இருந்த கைதியை பார்வையிட்டுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் சிறைச்சாலைக்கு முன்பாக குறித்த கர்ப்பிணி தாய் மீது இன்று பிற்பகல் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் மூன்று ஐம்பது அளவில் சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் குறிப்பிட்டனர். தெஹியோவிட்ட பகுதியைச் சேர்ந்த கர்ப்பிணி தாயொருவரை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் கூறினார். அவரது தோள்பட்டை மற்றும் நெஞ்சில் காயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். திருட்டு சம்பவம் தொடர்பில் கேகாலை நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய வழங்கப்பட்ட தண்டனையின் பிரகாரம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள உறவுமுறையை பார்வையிடுவதற்காக குறித்த கர்ப்பிணி தாயார் தனது மூத்த சகோதரி மற்றும் விளக்கமறியலில் உள்ளவரின் மனைவியுடன் சிறைச்சாலைக்கு சென்றிருந்தார். சிறைச்சாலையிலிருந்து வெளியேறும் போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் சிறைச்சாலையில் உள்ள பாதாள குழு உறுப்பினரின் உறவினர்களா என விசாரித்துவிட்டு பயணப்பையினை பறித்துள்ளனர். இந்த நிலையில் பெண்கள் மூவரும் சத்தமிட்ட போது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்தவர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதேவேளை பத்தேகம அம்பிகம பகுதியில் நேற்றிரவு எட்டு ஐம்பது மணியளவில் மற்றொரு துப்பாக்கி பிரயோக சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அம்பிகம ஆட்கந்துரு பிரதான வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் குறித்த நபர் மீது இரு இடங்களில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் ஹிக்கடுவை பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்ற நாற்பத்தி ஒன்பது வயதான ஒருவரை காயமடைந்துள்ளார். குறித்த நபர் கராபிட்டிய போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் நான்கு குண்டுகள் பாய்ந்துள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்தார். சம்பவத்தில் காயமடைந்த நபர் பெண் ஒருவரின் கொலை உள்ளிட்ட மேலும் இரு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் என்பதுடன் அவருக்கு எதிராக பலப்பட்டி நீதிமன்றத்தில் இரு வழக்குகளும் நிலுவையில் உள்ளன. கட்டான மடம்பில்ல பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த நபரின் பூதவுடல் நேற்றிரவு வீட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. நேற்று காலை தனது வீட்டிலிருந்து வர்த்தக நிலையத்துக்கு சென்று கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் இவர் உயிரிழந்தார். இதேவேளை கடந்த புதன்கிழமை தெமட்டகொட பகுதியில் சிறைச்சாலை பஸ் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த பாரத லட்சுமன் கொலை சந்தேக நபர்களில் ஒருவரான தெமட்டகொட சமிந்த என்பவர் தேசிய வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. கடந்த வெள்ளிக்கிழமை ராஜகிரியில் ஒபேசேகரபுர பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் தென்மாகாணத்தின் முன்னாள் அமைச்சர் டெனி ஹித்தட்டியவின் கொலை உட்பட்ட சில குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய சந்தேக நபரான ஹர்ஷ யசஸ்ரீ என்பவர் உயிரிழந்தார்.
இதேவேளை கடந்த இரண்டு மாதங்களுக்குள் பாதாள குழுக்கள் இருபத்தி ஒரு பேரை இரையாக்கியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதாள குழுவினர் தலைதூக்கியுள்ள நிலையில் பாதுகாப்பு தரப்பினர் செயற்படும் விதம் சந்தேகத்தை தோற்றுவிப்பதாகவும் இவர்கள் தொடர்பில் பின்பற்றப்படும் நடைமுறையை கூட்டு எதிர்க்கட்சி கண்டிப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
පාතාල ලෝකේ සමාජිකයන් අතර නැවත ගැට්ටන ඇති වෙලා මහා දවල් වැලි වෙඩි තැබීම් කීපයක් මේ කොළඹ නගරය ඇතුලේ ඇති වුණා.
பாதாள குழுக்களுக்கு இடையே மீண்டும் மோதல்கள் ஏற்பட்டு கொழும்பு நகரில் அண்மை காலமாக பல துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றன.
ඒවා දැකලා අපේ විපක්ෂයේ ඉන්න මන්ත්‍රීවරු කියනවා ආරක්ෂාව කඩාගෙන වැටිලා කියලා.
இதனை பார்த்துவிட்டு பாதுகாப்பு சீர்குலைந்துள்ளதாக எதிர்க்கட்சியினர் தெரிவித்து வருகின்றனர்.
මේ රටේ ආරක්ෂාව ඒම් පිටින්ම තියෙනවා.
நாட்டின் பாதுகாப்பு சிறப்பாக உள்ளது. இந்த பாதாள குழுவினரை இல்லாதொழிக்க கடந்த அரசாங்கம் முன்னெடுத்த சில நடவடிக்கைகள் உள்ளன.
මේ පාතාල ලෝකේ මර්ධනය කරන්න පහුගිය ආණ්ඩුව ක්‍රියාත්මක කරපු ආකාරයක් තියෙනවා.
சர்வதேசத்துடன் தொடர்புடைய நபர்களை வெள்ளை வேனில் கடத்தினார்கள்.
පාතාල ලෝකයට සම්බන්ධ වෙච්ච අය සුදු වෑන් වලින් අරගෙන ගිහිල්ලා අතුරුදහන් සමහර අයව අල්ලගෙන සැකකාරයෝ හැටියට අරගෙන ගිහිල්ලා ආයුධ පෙන්වන්න ගියාම පොලිසියට වෙඩි තිබ්බයි කියලා වෙඩි තියලා සමහර තරුණයන්ව මරලා දැම්මා.
சந்தேக நபர்கள் என கூறி அழைத்து சென்று போலீசார் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறி துப்பாக்கி சூடு நடத்தி சிலரை கொலை செய்தனர். சட்டவிரோதமான செயல்கள் கடந்த அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டன. சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமே பாதாள குழுவினரை முற்றாக ஒழிக்க முடியும்.
යහපාලනයේ තියෙන අපේ නීත්‍යානුකූල ක්‍රියාමාර්ග මගින් තමයි පාතාල ලෝකේ අපි මර්ධනය කරන්න ඕනේ.
பாரிய குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை ஒழிப்பதற்கு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தரவின் தலைமையில் விசேட செயற்றிட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேல் மாகாணத்தில் உள்ள பத்து போலீஸ் பிரிவுகளை உள்ளடக்கும் வகையில் பிரிவொன்றுக்கு ஒரு குழு என்ற ரீதியில் போலீஸ் இன்ஸ்பெக்டரின் தலைமையில் குழுக்கள் நியமிக்கப்பட உள்ளன. குற்றங்கள் இழைக்கப்படும் சந்தர்ப்பங்களில் உடனடியாக குறித்த இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்தல், குற்றவாளிகள் தொடர்பில் விசாரணைகளை நடத்தி கைது செய்வதற்கு நடவடிக்கைகளை எடுப்பதே இந்த குழுக்களின் பிரதான செயற்பாடுகளாகும். இதேவேளை திடீர் வீதி தடைகளை ஏற்படுத்தி சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்று பிற்பகல் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. மேல் மாகாணத்திற்குள் நூற்றி இரண்டு போலீஸ் நிலையங்கள் காணப்படுவதுடன் போலீஸ் நிலையங்கள் மட்டத்தில் இந்த நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன.